கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி. வக்கர நிவர்த்தி அடைஞ்சால் அந்த கும்பம் தெளிந்து விடும் என்பது மாற்று கருத்தே இல்லை. சேர்த்து குரு பார்வை, சுக்கிரன், குரு, ராகு, புதன் இந்த காம்பினேஷன் அனைத்தும் சுப கிரகமாக நிறைய கும்பராசிக்கு திருமணம் வரைக்கும் பேச்சுவார்த்தை வரைக்கும் போய் நின்றுருக்கு. கும்ப லக்னத்துக்கும் செட் ஆகும். அப்போ ஏன் சார் நிற்கிது, என்ன சார் நம்ம கரெக்டாக தானே பார்த்தோம், ஜோசியர் எல்லாம் சொன்னாங்களே. கிரகங்கள் செய்யும் சாமி. மாணவர்களுக்கு என்ன, ஹெல்த் வைஸ் எப்படி போகணும், சினிமா துறை சார்ந்தது பார்க்குறவங்களுக்கு, கவிதை கட்டுரை எழுதுறவங்களுக்கு பற்றி பேசுகிறேன். VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி. வக்கர நிவர்த்தி அடைஞ்சால் அந்த கும்பம் தெளிந்து விடும் என்பது மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அவங்க பஞ்சமஸ்தானத்தில் தான் குரு பார்வை இன்னும் முழு சுவர் பார்வையாக வரும். இந்த ராசிக்கு இன்னும் என்னென்ன யோகங்கள் நடக்குது, தொழில் எப்படி, வேலை எப்படி, பொருளாதார ரீதியாக சொத்து சுகங்கள் வாங்க முடியுமா, நமக்கு ஏற்பட்ட இன்னல்கள், அது நிறைய பேர் சொல்லுவாங்க உயிர் மட்டும் தான் மிச்சம் இருக்குது பொழைப்பனா அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு உண்டான பதில் இந்த வீடியோவில் இருக்குங்கிறது மாற்று கருத்தில். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கும்பராசி குபேர யோகம் பெரும் காலகட்டம் வந்திருக்கு. இந்த ராசி ஒரு உச்சத்தை அடையக்கூடிய வாய்ப்பு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம். சார் உண்மையை உண்மைதான் சொல்கிறீங்களா? நிச்சயமாக. ஏன்னா உங்கள் ராசிக்கு ராகு பகவான் இருக்கும் காலகட்டத்தில், அதே காலகட்டத்தில் குரு பகவான் இருக்கார். ரெண்டும் சேர்த்து குரு பார்வை, சுக்கிரன், குரு, ராகு, புதன் இந்த காம்பினேஷன் அனைத்தும் சுப கிரகமாக மாறுது. இப்போ அசுரகுரு தேவகுரு ரெண்டு காம்பினேஷன் இருக்கும்போது பொருளாதார ரீதியாக அள்ளி வீசிருங்க. நினச்ச காரியம் நடக்கின்ற காலகட்டமாக இருக்குது. அதை பற்றி பேசுவோம். ரைட், இப்போ கும்பராசின்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு ஒரு தனக்குன்னு ஒரு தனித்துவம் கொண்ட ராசி. இந்த ராசிக்கு ஒரு யூனிக்கான ஒரு கேரக்டர் இருக்குங்க. எந்த ஒரு காலகட்டத்திலையும் இந்த ராசி பார்த்திங்கன்னா பல பேர் முடியாதும்பாங்க, முடிச்சு காட்டுவாங்க. பல பேர் இவங்களை வேணாம் நீங்கள் தோற்றுருவாம்பாங்க, அப்போ இவங்க ஜெயிப்பாங்க. என்ன காரணம்னா இவங்களுக்குன்னு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கும். ஆரம்பிக்கிறது எப்படி, முடியறது எப்படி, இந்த ராசி எப்பவுமே தெளிவாக இருக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்ட கும்பம் எப்பவுமே ஜெயிச்சிடும். ஃபஸ்ட்டு இந்த ராசியை ஒரு ரோட் மேப், மைண்டில் ரோடு மேப் போட வேண்டிய ராசி இந்த ராசி. நான் நிறைய என் கிளைண்ட்டுக்கு சொல்லுவேன், கும்பம் காலபுருஷன் 11ஆம் வீடு, இது பாதகமாக இருக்குது. ஆரம்பிக்க முன்னாடி எப்படி போகணும், எங்கெங்கே வந்தால் எப்படி எப்படி ஃபஸ்ட்டு ப்ரீ பிளான் பண்ணால் ஜெயிக்கிற ராசி. ரைட், இப்போ உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் குரு பலன், குரு சுப பார்வையாக குரு வக்கர நிவர்த்தி பார்க்குறாருங்க. இப்போ குரு பார்க்க கோடி நன்மை. குரு உங்கள் ராசியை பார்க்குறார், 11ஆம் இடத்தை பார்க்குறார், 9ஆம் இடத்தை பார்க்குறார். முதல் லாபங்கள் கிடைக்கிற காலகட்டம். ஃபஸ்ட்டு திருமணம் பற்றி பேசிடுவோம். ஏன்னா திருமணம் தான் எட்டா கனியா எட்டும் கனியா இல்லை தட்டி விடப்பட்ட கனியாங்கிற மாதிரி இந்த ராசிக்கு பல இது இருந்ததுங்க. ஏன்னா இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு 7ல் இருக்கிற கேது பகவான் பல கெடுதல் செய்து கொண்டிருந்தார். இப்போ குரு பார்வை அதை மட்டுப்படுத்தி திருமணம் சம்பந்தப்பட்ட ப்ராசஸ் நடக்குது. இருந்தாலும் ராகு கேது பரிகாரங்கள் ஒன்று செஞ்சுக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை சர்பசாந்தி செஞ்சுட்டு திருமண பலன் பாருங்கள். நிறைய கும்பராசிக்கு திருமணம் வரைக்கும் பேச்சுவார்த்தை வரைக்கும் போய் நின்றுருக்கு. கும்ப லக்னத்துக்கும் செட் ஆகும். அப்போ ஏன் சார் நிற்கிது, என்ன சார் நம்ம கரெக்டாக தானே பார்த்தோம், ஜோசியர் எல்லாம் சொன்னாங்களே. கிரகங்கள் செய்யும் ஜாலங்கள்.
ஒரு கிரகம் இந்த ராசிக்கு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டா அது தரும். இது ஜாதகத்துலேயும் அதே மாதிரி கொஞ்சம் வலிமை கம்மியாக இருந்துச்சுன்னா நடந்துடும். இல்லை ஜாதகத்தில் நல்லா இருக்குன்னா சின்ன பிரச்சனை வந்து சரியாக நடந்துடும். அது மாதிரி தான் திருமணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். திருமண காலகட்டம் வந்தாச்சு. திருமண உறவு இப்போ தான் நல்லா நிலைத்து நிற்கக்கூடியது. வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட வரன், வெளி மாநிலம் சம்மந்தப்பட்ட வரன் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி ஏதோ ஒரு வரனை பார்த்து அந்த பதில் சொல்லாத வரன் திரும்பி வருகிற காலகட்டமாக இருக்குது. அற்புதமான காலகட்டம். அடுத்து பிஸ்னஸ் தான் சார். பிஸ்னஸில் எப்போ சார் லாபம் எடுப்பேன்? இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், பல முயற்சிகள் பண்ணுறேன், கடின உழைப்பு அவ்வளோ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன், எப்போ கிடைக்கும்? இந்த ராசிக்கு இந்த கேள்வி. சார் முயற்சி பண்ணுறோம், நடக்கிற மாதிரி இருக்குது, இங்கே வருது இங்கே வருது இங்கே வருதுன்னு சொல்கிறாங்களே தவிர முடிவுக்கு வரல. கடின உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லை. நாங்கள் 100% உழைக்கிறோம், ஆனால் 65-70 தான் சார் பெனிஃபிட் இருக்குது. ஏன் எங்களுக்கு நடக்கலை? இறைவன் கை தூக்கி விட போகிறார். அதுதான் இந்த இது. அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு புகழ் வர வாய்ப்புண்டு. உங்களை பற்றி நிறைய பேர் வெளியே வேர்ட் ஆஃப் மவுத்தில் பேச போகிறாங்க. பிஸ்னஸ் உங்களோட குவாலிட்டி, உங்கள் பொருளோட குவாலிட்டி, நீங்கள் விற்கக்கூடிய இதை நிறைய பேர் பேசுவாங்க. இப்போ அது உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டு. எதிர்பாராத வாய்ப்பு. உங்களை நிறைய பேர் ஃபோன் நம்பர் கொடுங்க, சர்ச் பண்ண வாய்ப்பு இருக்கும். ஏன்னா 8 அதிபதி இங்கே வேறு வரார். இந்த ராசிக்கு 3ஆம் அதிபதி 10க்குரியவராக வரார். இப்போ உங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட குவாலிட்டியை நோக்கி பல பேர் பெருமைப்படுகிற காலகட்டமாக மாறுகிற அந்தஸ்து வந்தாச்சு. பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணலாம், நம்பி செய்யலாம். ஜாதக ரீதியாக பார்த்துட்டாங்க இன்னும் தெரிஞ்சிடும். கூட்டா தனித்தா என்ன மாதிரி தொழில் செட் ஆகும், ஒரே ஃபீல்டாக தான் போடணும், இன்வெஸ்ட் பண்ணுமா, வேறு எதுவும் போகலாமா? ரைட். இந்த ராசிக்கு ஒரு கண்டிஷன் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் டே ட்ரேடிங் வேண்டாம். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அற்புதமாக இருக்கும். நகையை வாங்கி வைங்க, கோல்டு பீஸ் வாங்குங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுங்க, எது வேணால் பண்ணலாம். ஆனால் இந்த ராசி நிறைய பேர் சந்திரன் ராகு காம்பினேஷனில் பலத்தை இழந்தது பல பேர். மனப்பதட்டம் அடைந்து குடும்பத்தில் இந்த பிஸ்னஸ் பண்ணி குடும்பத்தை சண்டை வந்தது பல பேர். ரைட். இப்போ சார், இப்போ ஒரு கோல்டன் டைம், வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட வெளி மாநிலம் சம்மந்தப்பட்ட ஒரு நட்பு வட்டாரங்கள் விலாசமாகிறது. புது நண்பர்கள், பொது வட்டாரங்கள் நல்லா இருக்குது. பணம் வரவே வெளிநாட்டு சம்மந்தப்பட்டது, வெளியூர் சம்மந்தப்பட்டது வருது. நிறைய பேர்த்துக்கு சில வீடியோஸ்க்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், கரன்சி, அதாவது அமெரிக்கன் டாலர் கரன்சி இந்த மாதிரிலாம் வாங்கி வைங்க, ரேட்டு கூடுன்னு. நண்பர் ஒருத்தர் சிங்கப்பூர் கரன்சி கூட வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன். அவர் சொன்னார், சிங்கப்பூர் கரன்சிலாம் எப்படிங்க, அது என்னங்க டாலர், சிங்கப்பூர் டாலர் ரேட்டு இப்போ என்ன? அப்போ நம்ம பொருளாதார ரீதியாக நம்ம மாறும் காலகட்டத்தில் பணம் உயர்வு வரும். அந்த இதை சொல்லியிருக்கேன். நிறைய பேர் சக்ஸஸ் அடைஞ்சிருக்காங்க. அது ஜாதகம் இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் தான் அந்த மாதிரி வரும். இன்னும் பேசுவோம். வேலை எப்படி, மாணவர்களுக்கு என்ன, ஹெல்த் வைஸ் எப்படி போகணும், சினிமா துறை சார்ந்தது பார்க்குறவங்களுக்கு, கவிதை கட்டுரை எழுதுறவங்களுக்கு பற்றி பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக் பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடுங்க, இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்தாற்போல். இந்த புக்கில் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வரணும் அப்படின்னு தெளிவாக உணர்ந்து தான் எழுதுனது. இப்போ படித்தா ஜோதிடம் உங்களுக்கு புரிஞ்சிட்டாலே மிகப்பெரிய வளர்ச்சியாயிரும். நான் எப்போயுமே இந்த ஒரு கோட் சொல்லுவேன் என் ஸ்டூடெண்ட்டுக்கெலாம். அதாவது ஜேபி மார்கன் சொன்னது, நம்ம மில்லியனர் ஆகணும்னா அஸ்ட்ராலஜி தேவையில்லை, பில்லியனர் தேவைன்னா அஸ்ட்ராலஜி தேவை. சிம்பிளாக தமிழில் புரிகிற மாதிரி லட்சாதிபதி ஆகிறதுக்கு ஜோதிடம் உதவி தேவையில்லை, ஆனால் கோடான கோடீஸ்வரராக இருக்கணும்னா ஜோதிடம் தேவை. பல பேர் ஜோதிடத்தை பார்த்துட்டு தான் லட்சுமி கடாட்சத்தை தங்க வைக்கிறாங்க உண்மை. இப்போ இன்னொரு சூட்சமத்தை பார்ப்போம். நம்ம முக்கியமான பாயிண்ட்டு சார், வேலை ரீதியாக நிறைய பேர் வெளிநாடு வெளிமாநிலம் வேலையை மாறுதல் கேட்குறாங்க. வேலையை விட்டுட்டு போகலாமான்னு, வேலையை விட்டுட்டு போகலாமாங்கிறது சரியான இதில்லை. வேலையில் இருந்துக்கிட்டே மாறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு பதவி உயர்வு வருகிற கால சூழ்நிலைகள் மிகப்பெரிய வளர்ச்சி வரும். இந்த நேரத்தில் பதவி சம்மந்தப்பட்டதில் புதுசாக கற்றுக்கணும், அதாவது பத்தாதுன்னு அர்த்தம். நீங்கள் இப்போ ஆல்ரெடி நாலேஜபிள் பர்சனாக இருந்தால் கூட நடைமுறைக்கு தகுந்தாற்போல் ஸ்கில்லை வளர்த்துக்கணும். இப்போ பொதுவாக சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பில் இருக்கிறவங்க பாப்புலர் ஆக போகிறாங்க. சீரியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அந்த வாய்ஸ் கொடுப்பாங்க, டப்பிங், அவங்களுக்குலாம் இன்னும் வளர்ச்சியாக இருக்கும். கேமரா டெக்னிக்கல் டீட்டெயிலாம் இன்னும் ஒரு புது புது வாய்ப்புகள் வரும். பொதுவாக சினிமா சம்மந்தப்பட்ட வட்டார வழக்கு அற்புதம். நிறைய பேர் ப்ரொடியூசர் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. இன்வெஸ்ட் பண்ணலாமா, அதெல்லாம் பார்த்து தாங்க பண்ணணும். அது ஜாதகம் மற்ற கூட்டாக தனித்தானே பார்க்கணும். ரைட். இப்பொழுது உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு நல்ல ஸ்தானத்தில் இன்னும் கொஞ்ச நாள் உச்சம் வேற வரப்போகுது. இந்த நேரத்தில் சொத்து வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, இல்லை ஒன்று விற்கலாமா அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டுருக்கும். நிறைய பேர் வண்டி மாற்றலாமா, உடல்நிலை இதெல்லாம் தோணும். அதெல்லாம் பண்ணக்கூடியது அம்சம் உண்டு. உடல்நிலை ஹெல்த்தை கரெக்டாக பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலை. இப்போ லாங் ட்ரிப்பு, லாங் ட்ராவலாக இருக்கலாம். திடீர் பயணங்கள், திடீர் இது சொந்தத்தில் ஒரு உறவோட கல்யாணம், தூரத்தில் ஒரு சொந்தத்தில் ஒரு ஃபங்க்ஷனு, இந்த மாதிரி அடிக்கடி போயிட்டு போயிட்டு வர வேண்டியது உண்டு. ஆனால் உங்கள் தொழிலை பார்த்துக்கணும். தொழிலை வளர்ச்சியாக, தொழிலை விட்டு விட்டு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது கவனம். உங்கள் 12ஆம் அதிபதி 2 வந்தாலே பொதுவாக கண் தொந்தரவு வர வாய்ப்புண்டு, பல் தொந்தரவு வர வாய்ப்புண்டு. கண் பல் தொந்தரவை பார்த்துக்கங்க. நிறைய பேர்த்துக்கு மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இப்போ பார்க்க வேண்டியது. ஹார்ட் சம்மந்தப்பட்ட சின்ன வேரியேஷன் நிறைய பேர் வந்து இப்போ தான் சரியாயிட்டிருக்கு. மருத்துவ செலவு இருக்க வாய்ப்புண்டு. அது என்ன ஏதுன்னு பார்த்து குறைக்கிற வழி வாங்கணும். இப்போ மருத்துவ செலவை குறைக்க பைரவர் வழிபாடு, வராகி அம்மன் வழிபாடு மிகுந்த யோக பலனை கொடுக்கின்றன. கும்பராசி சொல்லிட்டே போகலாம். இப்போ இன்னும் லேட்டாயிருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு இது நான் சொன்னது புரிஞ்சு போயிருக்குன்னு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியாத எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.